நியூஸ் எல்லாமே இதுவே ஓட்டுக்காக இதை பண்ணியிருந்தாங்கன்னா சீச்சே, இதெல்லாம் கடவுள் தாங்க பார்க்கணும். எனக்கு இதில் கோர்வையாகவே பேச வரல. உங்களுக்கு ஏதான தோணிச்சுன்னா கீழே இந்த குண்டு வெடிப்பை பற்றி ஏதாவது தோணிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கொடுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு கீழே கமெண்ட் போடுங்க, அது போதும். அவர்கள் தான் இறப்பார்கள். ஐயா, அதுக்காக இப்படி குண்டு இறப்பிலா இறக்கணும்? இறைவா, இந்த கொடியை, இந்த கலர் கொடியை வச்சுட்டு இருக்கிறவன் தான் இதுக்கு காரணம்னாக்க எழுப்போம் மீண்டும் சிந்தூர் ஆப்ரேஷன். ஆனால் இது ஓட்டுக்காக இங்கே உள்ள அந்நிய கட்சி பண்ணுறதுனாக்க கேவலம் கேவலம். என்ன சொல்கிறது என்னன்னே எனக்கு புரியலங்க, என்ன பேசுறதுன்னே தெரியல. இறைவான்னு கை விரித்தாலும் இறைவன் காப்பாத்துறாரான்னு தெரியலையே. அடுத்தடுத்து 2 மாதத்தில் ஏதான ஒரு செய்திகள் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியிருக்கே. பார்ப்போம். செங்கோட்டையில் குண்டு வைத்த அந்த கார் 3000 கிலோ டன் உள்ள குண்டுகளை ஏந்திய காராம், AK-47 குண்டுன்னு. அது எங்கே 3000 குண்டுகள் எப்படி அந்த காரில் ஒரு டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணவனோடதில் வந்திருக்கு? பிடிச்சிருக்காங்க 2 டாக்டர்ஸை. இனிமே அடுத்த வர வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுவே கடைசியாக இருக்கட்டும். குண்டுனால செத்தான், சுட்டு செத்தான், கூட்டத்தில் தற்குறிகள் கூட்டத்தில் போய் செத்தான் அப்படின்னு கேட்குற இந்த நியூஸ் எல்லாமே இதுவே ஓட்டுக்காக இதை பண்ணியிருந்தாங்கன்னா சீச்சே, இதெல்லாம் எவ்வளவு இறைவா இறைவா. இந்த மக்கள் சக்தி சேனலில் மக்கள் சக்தி நேயர்களுக்கு நல்ல விஷயங்களாக சொல்லணும், நல்ல விஷயங்களாக சொல்லணும்னு எவ்வளவு இறைவனை வேண்டி போட்டாலுமே காலம் வந்து சில கெட்ட செய்திகளை சொல்லி தான் ஆகணும். அது நடந்துட்டுருக்கு. நீ என்ன பண்ணுவ மக்கள் சக்தி விசா, நீ ஏன் அதுக்காக கவலைப்படுற அப்படின்ட்டு காலம் நம்மளை வந்து கொடுமைப்படுத்துதுங்க. மக்கள் சக்தி விசா, நீ ஏன் கவலைப்படுற? காலம் நடத்துது, அது நடத்தினதை நீ சொல்லு. மக்கள் சக்தியில் அவங்களுக்கு விஷயம் தெரியணும். அப்பா, நான் வந்து இனி நல்ல செய்தியாக சொல்ல வேண்டும் மக்கள் சக்தி நேயர்களுக்குன்னு ஒரு கடவுள் படத்தை போட்டு தாங்க ஷார்ட்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் வயத்தை கலக்கிற செய்தியாக தாங்க வருது. நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் உண்மையை கொண்டு வந்து சேர்க்குற இந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணும். சொல்கிறேன்.
இறைவா, என்ன பண்ணுறது? நீ இந்துவா நீ இந்துவான்னு சுட்டாங்களே அங்கே ஒரு பிக்னிக் ஸ்பாட்டில் அவ்வளோ பேரை சுட்டு அவ்வளோ பேர் இறந்தாங்க, அதை சொல்கிறதா? அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் அத்தனை பேர் இருந்தாங்களே, அது வந்து ஃப்ளைட்டு மிஸ்டேக்குங்கிறதா இல்லை இது மாதிரி ஏதோ மிஸ்டேக் ஏற்படுத்தியிருக்காங்களா? கணிக்க முடியலங்க, கணிக்க முடியல. இப்போ நடந்திருக்கிறத பார்த்தா மனசே பயமாக இருக்குது. ஒவ்வொரு இன்சிடெண்ட்டு ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து நடக்குது. அதை சொல்லும்போது கேவலமாக இருந்தது, இப்போ கொத்து கொத்தாக நடக்குது. நடிகர் இதில் கொத்து கொத்தாக நடந்தது. அவன் நடிகன் ஒருத்தன் மீட்டிங் வச்சான், அது கொத்து கொத்தாக நடந்தது. இப்போ டெரரிஸ்ட் வச்சு நம்மளுடைய தலைநகரத்தில் நடந்தது கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டீங்களா மக்கள் சக்தி நேயர்களே? இதில் உங்கள் குடும்ப பிரச்சனை என்ன, உங்களுடைய ஸ்ட்ரீட்டு பிரச்சனை என்ன, ஸ்ட்ரீட்டில் நடக்கிற பிரச்சனை என்ன? இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நம்ம நாட்டில் நம்ம தலைநகரத்தில் நடந்திருக்கு, அது என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். வாங்க மக்கள் சக்தி நேயர்களே வாங்க. i20 காரில் நேத்திக்கு ரெட் ஃபோர்ட்டு செங்கோட்டை நம்மளுடைய தலைநகரத்தில் டெல்லியில் அந்த இடத்துல சிக்னல் கிட்ட ஒரு கார் நின்ன காரு வெடித்து அதுலேருந்து 200 கிலோமீட்டர் கிட்ட உள்ளவங்கெல்லாமும் போய் ஒரு கிட்டத்தட்ட 13 பேர் டெத்தாகி 20 பேர் காயங்கள் பட்டு இப்போ கிடக்காங்க. இது நான் சொல்கிறது செங்கோட்டையில் ஒரு காரில் ஒரு பாம் வெடித்து நடந்தது. இதை பிடிக்க இதை வந்து நம்ம உடனே NIA மற்றவங்களெல்லாம் வச்சு பிடிக்க போய் டெல்லியில் உள்ள டாக்டர்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்ஸ் 2 பேர், ஹமீத் அஷ்ரஃப்னு ஏதோ ஒரு பேர், கரெக்டான பேர் தெரியல, பட்டு கஷ்டமாக இருக்குங்க. டெரரிஸ்ட்னாலே இவங்க தான்னு சொல்கிறபடி அவங்க பேராக தான் இருக்குது. எனக்கு ஒரு சந்தேகம், அவங்க தான் டெரரிஸ்டாக இருப்பாங்களா? கண்டிப்பாக இது வந்து ஏதோ ஒன்று நடக்குதுங்க, ஏதோ ஒரு ஐயோ இது பேசினாலே நமக்கு கஷ்டங்கள் விளையும், நமக்கு தொந்தரவுகள் வரும். இதை பற்றி அனலைஸ் பண்ணி பேசினா நிறையா பேசலாம், ஆனால் ரொம்ப மோசம். இப்போ வந்து அந்த கார் வெடித்ததில் 2 டாக்டர்ஸ் ஹமீத் ரஹீம்னு ஒரு 2 பேரை டாக்டர்ஸை பிடிச்சிருக்காங்க, இன்னொரு ஒரு ஃபீமேல் டாக்டரை பிடிச்சிருக்காங்க.
இன்னொரு டாக்டர்ஸை தேடிட்டு இருக்காங்க. என்னங்க டாக்டர்ஸ் இவங்க நல்ல ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்ஸ், இவங்கள்ட்ட உயிரை காப்பாற்ற போகிற டாக்டர்ஸ், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க தான் பாம்ஸ் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த செங்கோட்டையில் புடிபட்டியது அகமத் ரகீதோ ஏதோ ஒருத்தர் பேர். ஆனால் டெரரிஸ்ட்னாலே இவங்க தான் அப்படின்னு சொல்கிறவங்களோட பேரெல்லாம் தான் வருது. ஒரு 4 பேர் பேர் வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் மனிதரோட வேல்யூவே தெரியலையா? இப்போ 12 பேர் செத்து போயிட்டாங்க. இன்னி கணக்கில் 12 பேர் செத்து போயிட்டாங்க, 20 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. புடிப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாம் புடிச்சிட்டு இருக்காங்க 2 டாக்டரை. இவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க டெரரிஸ்ட் கும்பலில் இருக்காங்க. என்ன கொடுமை இது! காசுக்காக பண்ணுறாங்களா, இல்லை இது செஞ்சால் அவர் உருவ வழிபாடு இல்லாததுக்கு தலைவர் அவர் வந்து நமக்கு நல்லது பண்ணுவார்னு செய்கிறாங்களா? என்னத்துக்கு இப்படி செய்கிறாங்க? நாட்டுக்காக செய்கிறாங்களா, இன்னொரு நாட்டை அழிக்கணும்னு செய்கிறாங்களா? இதெல்லாம் கேள்விப்படுறதுக்கு முன்னாடி, இதை வந்து ஆராயறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உள்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து குண்டு வெடிப்பு நடக்காதுன்னு சொல்லி தானே எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தீங்க, என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அப்படின்னா இது தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற போராட்டமா? அப்படியும் இப்படி மக்களை தின்னு இப்படி ஓட்டில் ஜெயிக்கணுமா? அப்படி இருக்காதே. என்னன்னு பார்க்க போனால் ரொம்ப மண்டை குடையுதுங்க. இதில் வந்து அத்தனை நம்மளை சுற்றி உள்ள நாடுகள் கண்ட்ரீஸ் எல்லாம் நமக்கு வந்து இப்படி வெடித்ததுக்கு ரொம்ப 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 வருத்தம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு நாடு தெரிவிக்கலைங்க. அது என்ன தெரியுமா? அது இந்த நான் போட்டிருந்த இந்த கலர் கொடியை வச்ச நாடு தான். என்ன நாடுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த நாடு தெரிவிக்கல. ஏன்னாக்க அவங்களோட சென்டர் பிளேஸில் இப்படி ஒரு தற்கொலைப்படை குண்டு ஒன்று வெடித்து அங்கே ஒரு இதே கணக்கில் மக்கள் செத்துருக்காங்கன்னு ஒரு நியூஸு என்ன வருது? அவங்க வந்து எங்கே இந்தியா சிந்தூர் ஆப்ரேஷன் எடுத்தா மாதிரி இன்னொரு ஆப்ரேஷன் எடுத்துருமோன்னு பயந்துட்டு அப்படி அவங்களா ஒரு ஆக்ஷன் போடுறாங்க அப்படின்னு ஆப்கானிஸ்தான் சொல்கிறது. இதெல்லாம் எனக்கு தேவையில்லடா, நான் யாருன்னு கண்டுபிடிக்கணும்டா அப்படின்ட்டு நம்மளுடைய பிரதமர் முடுக்கி விட்டுருக்கார் என்ஐஏயை. என்ஐஏயை முடுக்கி விட்டா டெரரிஸ்ட் அத்தனை பேர் யார் என்னன்னு கண்டுபிடிச்சி கொத்தா கொண்டு வந்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் மக்கள் போயிட்டாங்களே, ஒரு 20 மக்கள் போயிட்டாங்களே, 15 மக்கள் போயிட்டாங்களே, 20 மக்கள் இன்னும் ஆபத்தில் இருக்காங்களே, அவங்கள எத்தனை பேர் போகிறாங்களோ யாரு கண்டா? இப்படி கொத்து கொத்தா சாகிறதுக்கு தானே நம்ம இருக்கோம். அதுக்குள்ளேயும் நம்மளுடைய பர்சனல் பிரச்சனை, நம்மளுடைய கேட்கக்கூடியாத நாராச கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியிருக்கேன். பர்சனல் குடும்பத்தில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, ஸ்ட்ரீட்டில் பிரச்சனை, நம்மளுடைய ஏரியாவில் பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. பிரச்சனைங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் உயிர் போகிற மாதிரி இப்படி ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது பாருங்க. இதுலேருந்து மக்களை காப்பாற்று இறைவா இறைவா எவ்வளோ வாட்டி நாங்கள் சொன்னாலும் இல்லைங்க. இறைவன் சொல்கிறான், இல்லைங்க அங்கே போக வேண்டியவர்களை தான் அங்கே அனுப்புவோம், அவர்கள் தான் இறப்பார்கள். ஐயா, அதுக்காக இப்படி குண்டு இறப்பிலா இறக்கணும்? இறைவா, இந்த கொடியை, இந்த கலர் கொடியை வச்சுட்டு இருக்கிறவன் தான் இதுக்கு காரணம்னாக்க எழுப்போம் மீண்டும் சிந்தூர் ஆப்ரேஷன். ஆனால் இது ஓட்டுக்காக இங்கே உள்ள அந்நிய கட்சி பண்ணுறதுனாக்க கேவலம் கேவலம். என்ன சொல்கிறது என்னன்னே எனக்கு புரியலங்க, என்ன பேசுறதுன்னே தெரியல. இறைவான்னு கை விரித்தாலும் இறைவன் காப்பாத்துறாரான்னு தெரியலையே. அடுத்தடுத்து 2 மாசத்துல ஏதான ஒரு செய்திகள் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியிருக்கே. பார்ப்போம். செங்கோட்டையில் குண்டு வைத்த அந்த கார் 3000 கிலோ டன் உள்ள குண்டுகளை ஏந்திய காராம், AK-47 குண்டுன்னு. அது எங்கே 3000 குண்டுகள் எப்படி அந்த காரில் ஒரு டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணவனோடதுல வந்திருக்கு? பிடிச்சிருக்காங்க 2 டாக்டர்ஸை. இனிமே அடுத்த வர வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுவே கடைசியாக இருக்கட்டும். குண்டுனால செத்தான், சுட்டு செத்தான், கூட்டத்தில் தற்குறிகள் கூட்டத்தில் போய் செத்தான் அப்படின்னு கேட்குற இந்த நியூஸ் எல்லாமே இதுவே ஓட்டுக்காக இதை பண்ணியிருந்தாங்கன்னா சீச்சே, இதெல்லாம் கடவுள் தாங்க பார்க்கணும். எனக்கு இதில் கோர்வையாகவே பேச வரல. உங்களுக்கு ஏதான தோணிச்சுன்னா கீழே இந்த குண்டு வெடிப்பை பற்றி ஏதாவது தோணிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கொடுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு கீழே கமெண்ட் போடுங்க, அது போதும்.